உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கவே கூடாத ரொம்பவே கொடூரமான படம். இந்த படத்தை பல நாடுகளில் பேன் பண்ணிட்டாங்க. சில நாடுகளில் போட்டாங்க, ஆனால் போட்ட 2-3 நாளையே அங்கேயும் தடை பண்ணிட்டாங்க. காரணம், இந்த படத்தில் காட்டப்பட்ட காட்சிகளும் கதைகளும் ரொம்பவே பயமுறுத்துற மாதிரி இருக்குது. இந்த படத்தோட கதையை நான் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்கலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கணவனும் மனைவியும் காரில் உட்காந்து போயிட்டுருக்காங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்குது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தால ஒரு கார் வருது. அதை பார்க்காம அந்த பொண்ணு போய் சொருவிடுறா. சொருவின உடனே அங்கேயே கணவர் இறந்து போயிடுறாரு. 4 மாதமாக அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. காலங்கள் போயிட்டே இருக்குது. 4 மாதத்துக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிறா. டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வந்து உட்காரும்போது பக்கத்தில் வந்து ஒரு நர்ஸ் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நர்ஸுக்கிட்ட கூட அந்த பொண்ணு சரியாக பேசவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து உட்காடுறாங்க. அவங்க அம்மா கிட்டே சரியாக பேசவே இல்லை. காரணம், இந்த பொண்ணோட கணவர் இறந்து போனதுனால இந்த பொண்ணு ரொம்பவே சோகமாக இருந்திருக்கா. அதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு வெளில வந்து ஒரு பார்க் இருக்கா, அங்கே உட்காடுறா. அங்கே பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு 3 பேர் விளையாண்டுருக்காங்க. அவங்க அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு தன்னோட கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு, ஒரு ஆள் தெரிஞ்சிருக்காங்க. அது யாருன்னு தெரியாமல் அந்த பொண்ணு சாதாரணமாக விட்டுறா. அப்போ தான் அந்த பொண்ணு பக்கத்தால் ஒருத்தர் வந்து உட்காராரு. அவர் தான் பாஸ். ஆஃபீஸில் வேலை செய்கிற பார்த்தீங்கன்னா அவனோட பாஸ். ஸோ அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன்னை நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு வரேன், நாளைக்கு உனக்கு பிரசவம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சாவி வாங்கிட்டு அவங்க இருந்து கிளம்பி போயிடுறான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நைட்டு வீட்டில் போய் தங்க ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா சாரா. ஸோ அந்த பொண்ணு நைட்டு ஃபுல்லாக வீட்டில் தங்கிட்டு இருக்கா. ரொம்ப சோகமாக இருக்கா. ஏன்னா விடிஞ்சா அவருக்கு பிரசவம் ஆக போது, அவளோட கணவரும் இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த சோகத்தில் இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நைட் டைமில் யாரோ கதவை தட்டுறாங்க. கதவு தட்டுறது யாருன்னே தெரியாமல் அந்த பொண்ணு அந்த கதவுல சின்ன ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அது வழியாக பார்க்குறா. அப்போ எதுவுமே தெரியாமல் ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. ஸோ ஆள் நிற்கிறாங்க, பட் அவன் வந்து கருப்பாக தெரிஞ்சிருக்கான். அந்த நிழல் தெரியும் பார்த்தீங்களா, அந்த கருப்பாக. ஸோ அந்த மாதிரி தான் தெரிஞ்சிருக்கான். அதுக்கப்புறமா யாருன்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு அவன் ஆப்போசிட்டில் இருக்கணும் பேசுகிறான். அவன் வந்து ஒரு ஆண் கிடையாது, அவன் ஒரு பெண். ஸோ அந்த பெண் வந்து பேசுகிறா, இந்த மாதிரி எனக்கு ஒரு எமர்ஜென்சி, உங்கள் மொபைலை கொடுங்க, நான் ஃபோன் பேசிட்டு கொடுத்துட்றேன், கதவை தரங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு உள்ளே இருக்க அந்த சாரா, இல்லை வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பயத்திலே பேச ஆரம்பிக்கிறா. ஏன்னா நைட் டைம் யாருமே வீட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிற பற்றியா அவள் பேச ஆரம்பிக்கிறா. அதுக்கு அந்த பொண்ணு, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், உள்ள உங்கள் ஹஸ்பண்ட் இல்லைன்னு தெரியும், உங்கள் பேர் சாரான்னு தெரியும், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்ல ஆரம்பிக்கிறா. அதுக்கு அந்த உள்ளே இருக்கிற சாரா ரொம்ப பயந்துக்கிட்டு உள்ளே ஓடி போயிடுறா. ஓடி போய் ரொம்ப பயத்தோட உள்ளே உட்காந்துருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் பல இடத்துல சத்தம் கேட்குது. அப்போ அந்த பொண்ணு உள்ளே இருக்கிற பொண்ணு பயந்துக்கிட்டு வெளியில் ஜன்னல் வழியாக எல்லா இடத்தையும் எட்டி பார்க்குறா. அந்த வெளியில் இருக்கிற அந்த பொண்ணு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரா எல்லா இடத்தையுமே செக் பண்ணுறா. அப்போ தான் அந்த வெளில இருக்கிற பொண்ணு வீட்டுக்கு வெளியில் ஒரு பெருசாக ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நின்று ரொம்ப கொடூரமான முறையில் பார்த்துட்ருக்கா. இதை பார்த்துட்டு இருந்த சாரா ரொம்ப பயந்து போய் தன்னோட கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறா. ஏன்னா அங்கே இருக்கிற முகம் தெரியாதில்ல, இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறா. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மேலே மாடிக்கு ஓடி போயிடுறா. அப்போ ரொம்பவே பயத்திலேயே அந்த ஃபோட்டோவை கழுவ ஆரம்பிக்கிறா. கழுவி பார்த்தா அதில் முகம் ரொம்பவே ஒரு மாதிரி மங்கலாக தான் தெரிஞ்சிருக்கு. அப்போ தான் அந்த பார்க்கில் எடுத்த ஃபோட்டோவையும் இந்த ஃபோட்டோவையும் வச்சு பார்க்குறா. அந்த ரெண்டு உருவமுமே ஒரே ஆளாக இருந்திருக்கு. அந்த பொண்ணு பயந்துக்கிட்டே போலீஸுக்கு கால் பண்ணுறா. அவங்களும் வராங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போன பிறகு அந்த பொண்ணு சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கா. உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வெளியில் இருந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கா. அவளும் பயந்துக்கிட்டே போய் பெட்டில் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறா சாரா. அதுக்கப்புறமா சாரா தூங்கின பிறகு கையில் ஒரு கத்தியோட அந்த பொண்ணு வந்து அந்த மாசமாக இருக்க பொண்ணோட வயிற்றுல கிழிக்கிறா. அந்த சாரா அப்படியே கத்தி எந்திரிச்சு இந்த பொண்ணை பிடிச்சி தள்ளியோட பார்க்குறா. இருந்தாலும் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சாராவோட மூஞ்சில் ஒரு கோடு போட்டுறா. அங்கேருந்து தப்பிச்சு எப்படியோ பாத்ரூம்குள்ளே போய் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு எவ்வளோ கதவு தட்டியும் அந்த சாரா கதவு திறக்கவே இல்லை. அவள் பார்த்தீங்கன்னா வயிற்றுல கிழிச்சலோட மூஞ்சில் கிழிச்சலோட ரொம்பவே அழுதுட்டு உள்ள இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அந்த சைக்கோ பொண்ணு பார்த்தீங்கன்னா கீழே போகிறா. கீழே போய் பார்த்தா அந்த பாஸ் வந்திருக்கான். ஸோ அந்த ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் வந்திருக்கான். அவன் வந்து நான் சாராவை பார்க்கணும், நீங்கள் சாரோட அம்மான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த சைக்கோ பொண்ணு ஆமாம் நான் சாரோட அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்து காஃபி போட்டு கொடுக்குறா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ கழுவி வச்சிருந்தா பார்த்தீங்களா அந்த ஜன்னல் கட்ட எடுத்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை பற்றி இவன் ஷாக் ஆகிறான். காரணம் என்னென்னா அந்த ஃபோட்டோவை எடுத்த உடனே இந்த ஃபோட்டோவை அந்த பாஸுக்கு, அதாவது இவனுக்கே அமுச்சு விட்டா. இது யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க அமுச்சு விட்டா. அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துருக்கும்போதே பின்னாடி இருந்து அந்த சைக்கோ பொண்ணு ரொம்ப கோபமாக இவனை கொல்ல வரா. அப்போ தான் மறுபடியும் கதவை தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ போய் கதவை திறந்து பார்த்தா அந்த சாரோட அம்மாவே வந்துட்டாங்க. நான் தான் சாரோட அம்மா, நீங்கள் ரெண்டு பேர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாஸ் இவங்க தானே சாரோட அம்மா, நீங்கள் என்ன புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சத்தம் கேட்குது. அந்த சாரோட அம்மா மாடிக்கு போய் பார்த்தா அந்த பொண்ணு பாத்ரூமில் உள்ளே உட்காந்துட்டு இருந்தா பார்த்தீங்களா. அந்த கதவை திறக்கும்பொழுது சாரா பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கத்தியோட அந்த சைக்கோ பொண்ணு தான் வந்திருக்கான்னு நினச்சி கதவை திறந்து அவங்க அம்மாவோட கழுத்துலேயே குத்திடுறா. அவங்க அம்மா அங்கேயே செத்து போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டுச்சு பார்த்தீங்களா. அப்போ பாஸ் மேலே ஏறி போய் பார்த்தா அவங்க அம்மாவையே அந்த சாரா கொண்டதை பற்றி இவன் பயந்து போய் ரொம்பவே பயந்துடுறான். அப்போ பின்னாடி இந்த சைக்கோ பொண்ணு இந்த பாஸையும் குத்தி கொலை பண்ணிடுறா. அந்த சமயத்தில் மறுபடியும் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு போய் கதவு திறந்தா அந்த ரெண்டு போலீஸ்காரங்க தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி போலீஸ்காரங்க திரும்பி போயிடுறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரங்க திரும்பவும் டவுட் வந்ததுனால மறுபடியும் கதவு தட்டி உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ் போகிறாங்க. ஒரு போலீஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ பொண்ணு கீழே நின்றுருக்காங்க. இன்னொரு போலீஸ் மாடிப்படி ஏறி போகிறாங்க. அங்கே போய் அவங்க அம்மா அந்த பாஸ் எல்லாம் செத்து கிடக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக்கை கீழே இருக்கிற அந்த சைக்கோ பொண்ணை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கையில் இந்த கத்தியை வச்சு கீழே இருக்கிற போலீஸை அறுத்தே கொண்டுட்டா. மறுபடியும் அந்த சைக்கோ பொண்ணு மாடி ஏறி போய் மேலே இருக்கிற அந்த போலீஸ்காரர்கிட்ட போகிறான். அப்போது கீழே அந்த போலீஸ்காரங்கிட்ட அந்த பிடுங்குற துப்பாக்கியை வச்சு இந்த போலீஸையும் போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் சாராவை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறா. ரொம்ப கொடூரமான முறையில் அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படியோ தப்பிச்சு அந்த சாரா திரும்பியும் ஓடி போய் கிச்சனுக்குள்ளே போயிடுறா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாராவும் சைக்கோ பொண்ணும் ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ பொண்ணுக்கு தலையில் அடி விழுந்தது. அந்த காயத்தை போக்குறதுக்காக அந்த சைக்கோ பொண்ணு கிச்சன் போயிடுறா. இந்த சாரா பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் தான் வலியோட துடிச்சிட்டு இருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ பொண்ணு அங்கேருந்து திரும்பி வெளில வர ஆரம்பிக்கிறா. மாடிப்படி ஏறி பாத்ரூம்குள்ளே இருக்கிற அந்த சாராவை பார்க்க போகிறா. போய் பார்த்தா அந்த சாரா அப்படியே கீழே விழுந்து கிடக்கிறா. அவள் பக்கத்தில் போய் உட்காந்து சிகரெட்டை பற்ற வைக்கிறா. அப்போ பக்கத்தில் இருந்த ஸ்ப்ரேவை எடுத்து அந்த சாரா முகத்தில் அடிக்கிறா. அந்த கேஸ் பரவி சிகரெட்டில் இருக்கிற நெருப்பு பரவி அவளோட அந்த சைக்கோ பெண்ணோட முகமே கருகி போயிடுது. அவள் மயக்கமாகி கீழே விழுந்துடுறா. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் இந்த பொண்ணு ஒரு காரை ஓட்டிகிட்டு வந்தா பார்த்தீங்களா, அந்த காரை இன்னொரு கார் மேலே விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த காருக்குள்ளே இருந்தது இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு அந்த டைமில் மாசமாக இருந்திருக்கா. ஸோ அந்த கார் விபத்தின் மூலமாக அவளோட குழந்தையே இறந்து போச்சு. ஸோ அந்த சைக்கோ பொண்ணோட குழந்தை இறந்ததுக்கான காரணம் இந்த சாரா தானே. ஸோ அந்த சாரா குழந்தையை எடுத்து நம்ம வளர்க்கலாம்னு சொல்லி இவளோட வீட்டுக்கு இந்த பொண்ணு வந்திருக்கா. மூஞ்சி கருகி போன அந்த பொண்ணை அங்கே பாத்ரூம்லேயே விட்டுட்டு இவ தன்னோட பெட்ரூம் போகிறா. பெட்ரூம் போய் ரொம்பவே டயர்டாக உடம்பு ஃபுல்லாக வெறும் ரத்த கோலத்தோட அந்த பெட்லேயே படுக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ பொண்ணு திரும்பவும் எந்திரிச்சு வரா. எந்திரிச்சு வந்து இந்த பொண்ணோட வயிற்றுல குத்த வரா. அப்போ பார்த்தீங்கன்னா அவள் தடுத்துட்றா. கையில் வச்சிருந்த மிகப்பெரிய ஒரு கோடை எடுத்து அந்த சைக்கோ பொண்ணோட தலையில் அடிச்சிடறா. அவளும் மயங்கி அங்கே விழுந்துடுறா. அந்த சைக்கோ பொண்ணு மயங்கி கீழே விழுந்த உடனே அந்த சாரா மாடிப்படி இறங்கி கீழே வரா. அப்போ பார்த்தீங்கன்னா வழுக்கி அந்த மாடிப்படியிலே கீழே விழுந்துடுறா. அப்போ பார்த்தீங்கன்னா சரியான பிரசவ வலி வந்துருச்சு. ஸோ குழந்தை பிறக்க வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவளோட குழந்தை அப்படி அந்த முக்கி வெளியே எடுப்போம் அந்த மாதிரி எடுக்க முடியாத நிலைமை வந்துருச்சு. இறந்து போகிற நிலைமை வந்துருச்சு. அப்போ அந்த சைக்கோ பொண்ணை கூப்பிட்றா, உனக்கு என்னோட குழந்தை தானே வேணும், என் குழந்தை இப்போ சாக போகுது, அதுக்குள்ளேயே நீ என் வயிற்று கிழிச்சி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணும் தன்னோட கையில் ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த சாரோட வயிற்றை கிழிச்சு அந்த குழந்தையை வெளியில் எடுக்கிறா. குழந்தையில வெளியில் எடுத்தோடனே அந்த சாரா அங்கேயே படிக்கட்டுலேயே ரத்த கோலத்தில் இறந்து போயிடுறா. இறந்து போன உடனே கிளைமேக்ஸில் அந்த பொண்ணு ஒரு சேரில் உக்காந்துக்கிட்டு கருகி போன ஒரு மூஞ்சோட அந்த குழந்தைய வயிற்றுலேருந்து எடுத்தா பார்த்தீங்களா, அந்த குழந்தையோட கையில் வச்சுக்கிட்டு தாலாட்டு பாட்டு பாடிட்டுருக்கா. ஸோ இதோட அந்த படம் முடியுது. இந்த படம் கேட்குறத விட பார்க்குறது ரொம்ப ரொம்ப திகிலாக ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.